நம்ம ஆற்றுக்கு தான் வந்திருக்கோம். என் பாப்பா வந்து அங்கே விளாண்டுட்டு இருக்கா. இது ஊத்து மண்டபம்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். சரி வாங்க, முன்னாடி போயிட்டு இருக்கிறது எங்கள் மாமா அது போயிட்டுருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் வந்து கொடியரிக்காய் பறிக்க வந்தோம். என் பாப்பா கிட்ட தான் மொத்த கொடியரிக்காவும் இருக்குது. என் பாப்பா ஹர்னி வா ஹர்னி கூப்பிட்டாச்சு, வரேன்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. இதோ வந்துட்டு இருக்கா பாருங்க. அதான் அந்த இடத்துல ஏறிட்டு இருக்கா. அவங்களுக்கு தெரிலன்னு நினைக்கிறேன், போதாரில் வந்ததுக்கப்புறம் காட்டுறேன். சரி வாங்க, அப்படியே நம்ம போயினே இருக்கணும். எங்கள் மாமா வந்து அங்கே போயிட்டாங்க. அதுக்குள்ளே நம்ம சீக்கிரம் அங்கே போய் ஆகணும் எங்கள் மாமா கிட்ட. ஏண்டா சீக்கிரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் உங்களுக்காக. சிரிக்கிறது நல்லா இல்லைண்ணா கமெண்ட் பண்ணிடுங்க, நான் ஓகேவா? சரி எங்கள் மாமா அது போயிட்டுருக்காங்க பாருங்க. சிவப்பு கலர் சட்டை. ஆ இதோ இந்த இடத்துல வந்து நிறையா இருக்குன்னு எங்கள் மாமா இப்போ தான் சொன்னாங்க. அதனால தான் இந்த இடத்துக்கு வந்து ஓடோடி வந்தேன்னு சொன்னால் நீங்கள் நம்பவே கூடாது. நடந்து தான் வந்தேன். சரின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. லாஸ்ட்டாக எங்கள் மாமா உங்க எல்லாருக்கும் ஹாய் காட்டாரு. இதை பார்த்தீங்களா, சூப்பராக குடியிருக்கல. அதை வர என் பாப்பா உங்களுக்குலாம் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஐ ஷார்ப்பு இருந்தால் நல்லா தெரியும். ஹரிணி அதெல்லாம் எடு. என் பாப்பாவை பாருங்கள், எவ்வளோ பெரிய சங்கு பிடிச்சிட்டு வந்திருக்கான்னு. ஹரிணி உன் சங்கு யூடியூப்பில் வரப்போகுது. இதை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய சங்கு, செம்மையாக இருக்குல்ல, அஸ்தலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஹரிணி சங்கப்புடி.
எதுக்கு முடியல.
வாங்க, எங்கள் மாமா வந்து கூட்டத்தில் கஷ்டப்பட்டு வராங்க. இப்போ வாங்கோல் எடுக்கிறாங்க,
சத்து இதை எதிர்த்துக்குதா?
எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. என் பாப்பா வந்து அந்த கொடியரிக்காவை இந்த கொடியரிக்காவை எடு எடுன்னு சொல்லிட்டு எடுத்து கூடான்னு அழுவுறா. ஹரிணி இந்தா ஹரிணி புடி
எனக்கு போதும் போதுதா.
போட்டாச்சு. இதை பாருங்கள், ஆரம்பத்துலேருந்து இவ்வளோ தூரம் பிரிச்சிருக்கோம் வந்ததுலேருந்து.
இந்த புடி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இதை புடி மாமா போதும். அதான்
எங்கள் மாமா வேறு முன்னாடி போயிட்டே இருக்காங்க. அவங்க பின்னாடி போகிறது ரொம்ப ஈடாக தான் இருக்குது எங்களுக்கே. எங்கள் மாமாவுக்கு எங்களால் ஈடு கொடுக்க முடியல வேகத்தில். ஆனால் பொறுமையாக தான் போ நடந்து போகிறாங்க. நாங்கள் தான் அங்கே நின்று பேசிக்கினே இருக்கோம். அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடத்துல மாட்டிக்கிச்சு. ஹரிணி இந்த பையன் புடி. இந்த பார்த்தீங்களா செம்ம கொடிக்கல, செம்மையாக இருந்ததுல. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக்கு, சப்ஸ்கிரைபு, கமெண்டு எல்லாமே பண்ணுங்கள். எதனா சின்ன சின்ன டாஸ்க்கு பண்ணுறேன் டாஸ்க்கு பண்ணுறாங்கல்ல, அதாவது இந்த மாதிரி பண்ண சொல்லி இந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல, ஒரு ரெண் ஒரு அண்ணனும் ஒரு அக்காவும், அதே மாதிரி எனக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் அதே மாதிரி வீட்டில் பண்ணுற மாதிரியே எதனா டாஸ்க்கு கொடுங்க. அதுக்குன்னு உப்பு பூமர்லாம் தந்துடாதீங்க காய்ஸ், ப்ளீஸ். ஓகே, நம்ம வந்து கொடியில் எடுக்கலாம். எங்கள் மாமா வந்து பேச்சு போட்டிருக்காரு. இந்த வீடியோ ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருவோம். டேய் நடந்து வந்தது உனக்கு கஷ்டமானு கேட்கலாம். ஹேங் ஆகுது கைஸ் வீடியோ. ஏன்னா ஃபோட்டோ வந்து எங்கள் ஆயா வந்து அதிகமாக எடுத்து வச்சுருப்பாங்க. இது எங்கள் ஆயா மொபைல், அது வந்து அதிகமாக எடுத்து வச்சுருக்காங்க. அதனால தான் ஹேங் ஆச்சு. அது அதனால் நிறைய வீடியோ எடுத்து விட்டுட்டேன்.
ஐயோ,
மீட்டியாவது ஒழுங்காக எடுக்கலான்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ ஒழுங்காக எடுத்துகிட்ருக்கேன்.
உங்க பால் கீழே விழுந்துச்சு.
கேம்ஸ் எம்பியெல்லாம் வந்து டெலீட் பண்ணிட்டு தான் எடுத்துகிட்ருக்கேன்.
அம்மா போதும் மாமா, ரொம்ப வெயில்.
உங்களுக்காக எனக்கு பிடிச்ச கேம்லாம் டெலீட் பண்ணிட்டு எடுக்கிறேன் தான்.
போயிடலாம் போயிடலாம்.
அதனால் லைக்கு சப்ஸ்கிரைப்லாம் கொஞ்சம் அதிகமாக பண்ணி விடுங்க கைஸ். ஷேர் பண்ணி பண்ணுங்கள். அருமையாக அந்த கொடிக்கதிக்காவெல்லாம் எடுத்துக்கோ. இங்க பாருங்க எவ்வளோ தூரம் முள்ளுலாம் மாட்டி கிடக்குது.
மாமா போதும், ஒரு தப்பையே வந்து விளைஞ்சிடுச்சு.
ஏற்று ஏற்று.
அப்போ இன்னும் இன்னொரு கவரையும் முடிச்சுக்கலாம்.
ஏய் இருக்கு மேலையா?
ஐடியா
ஆஹா,
இன்னொரு கவரை முடிக்க ஒரு அரை மணி நேரம் ஆகுமா?
ஏய் கால் கீசி இன்னொரு காலில் போடு, இன்னொரு காலில் போடு.
எஸ் கைஸ், நான் வந்ததுலேருந்தே கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கிட்ட ஆயிருக்கும். ஆனால் என்னடா வீடியோ அஞ்சு நிமிஷம் தான் எடுத்துருக்கேன்னு பார்த்தா அது நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா ஹேங் ஆச்சுன்னு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, அதனால தான் கைஸ் என்னால் அதிகமாக எடுக்க முடியல. ஏன்னா வந்தோடனே வீடியோ முழுசாக எடுத்துகிட்டு கிளம்பிட்டு இருப்போம். சரி, செமையான மரம் தான் நிறையா கிடச்சிருக்கு. சரி, இப்போ வந்து வேறு எதனா மரத்துக்கு போகலாம் வாங்க. கமான் காய். காற்று சில்லு சில்லுன்னு அடிக்குது. செடி ஆடலாம், ஆடும் போதே தெரியலாம் உங்களுக்கு. இந்த இடத்துலலாம் நாங்கள் நிறைய டைம் வந்து தூண்டி போட்டிருக்கோம். இந்த பாருங்கள் சின்ன சின்ன நத்தை எவ்வளோ தூரம் கிடக்குதுன்னு. என் பாப்பா பிடிச்சிட்டு வந்த சங்கு வீதம் தான் இதான் கைஸ். இந்த பாருங்க, அது பெரிய சங்கு, இது சின்ன சங்கு, அதுதான் வித்தியாசமே.
அது அதுக்குள்ள அண்ணு வந்து
இப்படி கொஞ்சம் உள்ளே போனால் நல்லா காஞ்சி போய் கிடக்குது எல்லாம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து. தண்ணி இருக்கும் போது தான் இந்த பக்கம்லாம் வருவேன்.
ஜில்லு ஜில்லுன்னு காற்று, இயற்கை காற்று
அம்மா நத்துக்கிட்டு போலாம்.
அப்படின்னு இருக்கு எனக்கு.
அம்மா நத்துக்கிட்டு போலாம்.
இங்கே பார்த்தீங்களா, இது நத்தை பொந்தா பாம்பு பொந்தான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் நத்தை மாதிரியே தெரியுது, உள்ளே ஓண்டு நத்தை இருக்க மாதிரி தெரியுது பாருங்கள். இதை பார்த்தீங்களா? ஆ இந்த வரமாமா, இதை பார்த்தீங்களா, நத்தை மாதிரியே இருக்குது. இது நத்தை பொந்தா நண்டு பொந்தா இல்லை பாம்பு பொந்தான்னு சொல்லுங்கள். ஏன்னா நண்டோடைய கை இருக்குது கைஸ், எவனோ கையோட வெட்டி தின்ட்டான். இன்னொரு இடத்துல கா பாருங்கள், இன்னொரு பொந்து கூட இருக்குது. சரி வாங்க நம்ம கிளம்புவோம். இதோ இங்கே கூட ஒரு பொந்து இருக்குது கைஸ். சரி எங்கள் மாமா வந்து அங்கே போயிட்டுருக்காரு.